அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.
ஆடகமணிப் பொற்குன்றமே என்னை ஆண்டு கொண்டருளிய பொருளே வீடகத்தேற்றும் விளக்கமே விளக்கின் மெய்யொளிக்குள்ளொளிவியப்பே வாடகச் சிறியேன் வாட்டங்கள் எல்லாம் தவிர்த்தருள் வழங்கிய மன்றில் நாடகக் கருணைநாதனே உன்னை நம்பினேன் கைவிடேல் எனையே. வட்டவான் சுடரே வளரொளி விளக்கே வயங்கு சிற்ஜோதியே அடியேன் இட்டமே இட்டத்தியைந்துளே கலந்த இன்பமே என் பெரும் பொருளே. கட்டமே தவிர்த்து இங்கு என்னை வாழ்வித்த கடவுளே கனகமன்றகத்தே நட்டமே புரியும் பேரருள்ளரசே நம்பினேன் கைவிடேல் எனையே. புல்லவா மனத்தேன் என்னினும் சமயம் புகுதவா பொய்நெறி ஒழுக்கம் சொல்லவா பிறரை துதிக்கவா சிறிதோர் சொப்பனத்தாயினும் நினையேன். கல்லவா மனத்தோர் உறவையும் கருதேன் கனகமாமன்றிலே நடிக்கும் நல்லவா எல்லாம் வல்லவா உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. புண்படா உடம்பும் புரைபடா மனமும் பொய்படா ஒழுக்கமும் பொருந்தி கண்படாது இரவும் பகலும் நிந்தனையே கருத்தில் வைத்து ஏத்துதற்கு இசைந்தேன். உண்பனே எனினும் உடுப்பனே எனினும் உலகரை நம்பிலேன் எனது நண்பனே நலஞ்சார் பண்பனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. புண்ணிலே புகுந்த கோல் எனத் துயரம் புகுந்தனை கலக்கிய போதும் கண்ணிலே எனது கருத்திலே கலந்த கருத்தனே நின்றனை அல்லால் மண்ணிலே வயங்கும் வானிலே பிறரை மதித்திலேன் மதிக்கின்றார் தமையும் நண்ணிலேன் வேறொன்று எண்ணிலேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே.
ஊன் பெரும் உயிரும் உணர்ச்சியும் அன்பும் ஊக்கமும் உண்மையும் என்னை தான் பெரு தாயும் தந்தையும் குருவும் தனிப்பெரும் தெய்வமும் தவமும் வான் பெருபொருளும் வாழ்வும் நற்றுணையும் மக்களும் மனைவியும் உறவும் நான் பெரு நண்பும் யாவும் நீ என்றே நம்பினேன் கைவிடேல் எனையே. வாட்டமும் துயரும் அச்சமும் தவிர்த்து என் வடிவமும் வண்ணமும் உயிரும் தேட்டமும் நீயே கொண்டு நின் கருணைத் தேகமும் உருவும் மெய்ச்சிவமும் ஈட்டமும் எல்லாம் வல்ல நின் அருட்பேரின்பமும் அன்பும் மெய்ஞான நாட்டமும் கொடுத்து காப்பது உன் கடன் நான் நம்பினேன் கைவிடேல் எனையே. வம்பனேன் பிறர்போல் வையமும் வானும் மற்றவும் மதித்திலேன் மதஞ்சாறு உம்பனேர் அகங்காரம் தவிர்ந்து எல்லா உலகமும் வாழ்க என்றிருந்தேன். செம்பொனே கருணை தெய்வமே எல்லாம் செயவல்ல சித்தனே சிவனே நம்பனே ஞானநாதனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஆய கால் இருந்தும் நடந்திட வலியில்லாமையால் அழுங்குவார் என உன் மேய கால் இருந்தும் திருவருள் உற ஓர் விருப்பிலாமையின் மிக மெலிந்தேன். தீயகான் விலங்கை தூய மானிடம் செய் சித்தனே சத்திய சபைக்கு நாயகா உயிர்க்கு நாயகா உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அற்றமும் மறைக்கும் அறிவிலாதோடி ஆடிய சிறு பருவத்தே குற்றமும் குணங்கொண்டு என்னை ஆட்கொண்ட குணப்பெரும் குன்றமே குருவே. செற்றமும் விருப்பும் தீர்த்தமைத்தவர் தம் சிந்தையில் இனிக்கின்ற தேனே. நற்றக உடைய நாதனே உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. படம் புரி பாம்பில் கொடியனேன் கொடிய பாவியில் பாவியேன்.
தீமைக்கிடம்புரி மனத்தேன் இரக்கம் ஒன்றில்லேன் என்னினும் துணை எந்தவிதத்தும் திடம்புரி நின் பொன் அடித்துணை எனவே சிந்தனை செய்திருக்கின்றேன். நடம்புரி கருணை நாயகா உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. படித்தனன் உலகப் படிப்பெலாம் மெய்நூல் படித்தவர் தங்களை பார்த்து நொடித்தனன். கடிந்து நோக்கினேன் காம நோக்கினேன் பொய்யர்தம் உறவு பிடித்தனன். உலகில் பேதையர் மயங்கப் பெரியரில் பெரியர் போல் பேசி நடித்தனன் எனினும் நின்னடித்துணையே நம்பினேன் கைவிடேல் எனையே. பஞ்சு நேர் உலகப் பாட்டிலே மெலிந்த பாவியேன் சாவியே போன புஞ்சையே அனையேன் புழுத்தலை புலையேன் பொய்யலாம் பூரித்த வஞ்ச நெஞ்சினேன் பாபநெறியினேன் சினத்தில் நெடியனேன் கொடியனேன் காமன் அஞ்சினேன் எனினும் அஞ்சினேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. கயந்துளே உவட்டும் காஞ்சிரங்காயில் கடியனேன் காமமே கலந்து வியந்துளே மகிழும் விணனேன் கொடிய வெகுளியேன் வெய்யனேன் வெறியேன் மயர்ந்துளேன் உலக வாழ்க்கையை மனையை மக்களை ஒக்கலை மதித்தேன் அயந்துளேன் எனினும் பயந்துளேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஓடினேன் பெரும் பேராசையால் உலகில் ஊர்தொறும் உண்டியே உடையே தேடினேன். காமச்சேற்றிலே விழுந்து தியங்கினேன் மயங்கினேன் திகைத்து வாடினேன். சிறிய வாரியான் மகிழ்ந்தேன் வஞ்சமே பொருளென மதித்து நாடினேன் எனினும் பாடினேன் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. காட்டிலே திரியும் விலங்கினிற்கடையேன் கைவழக்கத்தினால் ஒடிந்த ஓட்டிலே எனினும் ஆசை விட்டறியேன் உளுத்தனேன் ஒரு சிறு துரும்பும் ஏட்டிலே எழுதிக் கணக்கிட்ட கொடியேன். எச்சிலும் உமிழ்ந்திடேன் நரக நாட்டிலே பெரியேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே.
துனித்த வெம்மடவார் பகல் வந்தபோது துறவியின் கடுகடுத்திருந்தேன். தனித்திரவத்திலே வந்தபோதோடித் தழுவினேன் தடமுலை விழைந்தேன். இனித்த சொல் புகன்றேன் என்பினை கரித்தே இடர்ப்பட்ட நாயன இளைத்தேன். நனித்தவருடையேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. தார்த்தடமுலையார் நான் பலரொடும் சார் தலத்திலே வந்தபோதவரை பார்த்திலேன் வார்த்தை பகர்ந்திலேன் தவசுப் பாதகப் பூனை போல் இருந்தேன். பேர்த்து நான் தனித்தபோது போய் வலிந்து பேசினேன் வஞ்சரிற் பெரியேன் நார்த்திடர் உளத்தேன். என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. பெண்மையே விழைந்தேன் அவருமனம் அறியேன் பேய் எனப் பிடித்தனன் மடவார்க்கு உண்மையே புகல்வான் போன்றவர்தமை தொட்டு வந்து அகங்களித்த பொய் உளத்தேன். தன்மையே அறியேன் வெம்மையே உடையேன் சாத்திரம் புகன்று வாய் தடித்தேன். நன்மையே அடையேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. வன்மையில் பொருள்மேல் இச்சை இல்லவன் போல் வாதி போல் வார்த்தைகள் வழங்கி அண்மையில் பிறர்பால் உளவினால் பொருளை அடிக்கடி வாங்கிய கொடியேன். இன்மையுற்றவருக்கு உதவிலேன் பொருளை எனை விடக் கொடியருக்கு ஈந்தேன். நன்மையுற்றறியேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. கட்டமேறியேன் அடுத்தவரிடத்தே காசிலே ஆசையில்லவன் போல் பட்டமே காட்டிப் பணம் பறித்து உழன்றேன் பகலெலாம் தவசி போல் இருந்தேன். இட்டமே இரவில் உண்டையல் புணர்ந்தே இழுதையுற்று தூங்கினேன். களித்து நட்டமே புரிந்தேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. காணியே கருதும் கருத்தினை பிறர்க்கு காட்டிடா தம்பலான் அடங்கும். உணியே எனச் சார்ந்திருந்தனன் சோற்றுச் சுகத்தினால் சோம்பினேன். உதவா ஏணியே அனையேன் இரப்பவர்க்கும் ஈயும் ஈந்திலன் ஈந்தவன் எனவே நாணிலேன் உரைத்தேன் என்னினும் உன்னையே நம்பினேன் கைவிடேல் எனையே. அடுத்தவர் மயங்கி மதித்திட நினைத்தேன். அடிக்கடி பொய்களே புனைந்தே எடுத்தெடுத்துரைத்தேன். எனக்கெதிர் இலை என்று இகழ்ந்தனன் அகங்கரித்திருந்தேன். கொடுத்தவர் தமையே மிக உபசரித்தேன். கொடாதவர் தமை இகழ்ந்துரைத்தேன். நடுத்தயவரியேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. எளியவர் விளைத்த நிலமெலாம் கவரும் எண்ணமே பெரிதுளேன். புன்செய் களியுணும் மனையில் சர்க்கரை கலந்து காய்ச்சு பால் கேட்டுண்ட கடையே. துளியவர்க்கு உதவேன் விருப்பிலான் போல சுவை பெறச் சுவைத்த நாக்குடையேன். நளிறு எனச் சுழன்றேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. கொலை பல புரிந்தே புலை நுகர்ந்திருந்தேன். கோடுரு குரங்கினிற் குதித்தே அலைதரு மனத்தேன். அறிவிலேன் எல்லாம் அறிந்தவன் போல் பிறர்க்கு உரைத்தேன். மலை உரு சமய வலை அகப்பட்டே மயங்கிய மதியினேன். நல்லோர் நலையல எனவே திரிந்தனன் எனினும் நம்பினேன் கைவிடேல் எனையே. ஈயெனப் பறந்தேன் எறும்பென உழன்றேன் எட்டியே என மிகத் தழைத்தேன். பேயெனச் சுழன்றேன் பித்தனே எனவாய் பிதற்றொடும் ஊர்தொறும் பெயர்ந்தேன். காயெனக் காய்த்தேன் கடையென நடந்தேன் கல்லெனக் கிடந்தனன் குரைக்கும் நாயெனத் திரிந்தேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே. ஒன்றியே உணவை உண்டுடல் பருத்த ஊத்தையேன். நாத்தழும்புறவே வென்றியே உரைத்து வினைகளே விளைத்த வீணனேன். ஊர்தொறும் சுழன்ற பன்றியே அனையேன். கட்டுவாரற்ற பகடன திரிகின்ற படிரேன். நன்றியேறியேன் என்னினும் உனையே நம்பினேன் கைவிடேல் எனையே.
கவையெலாம் தவிர்ந்த வெறுமரம் அனையேன் கள்ளனேன் கள்ளுண்ட கடியேன் சுவையெலாம் விரும்பிச் சுழன்றதோர் கடையேன் துட்டனேன் தீதலாம் துணிந்தேன் இவையெலாம் அந்நாள் உடையனோ அலனோ இந்த நாள் இறைவனின் அருளால் நவையெலாம் தவிர்ந்தேன் தூயனாய் நினையே நம்பினேன் கைவிடேல் எனையே.